Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் 90s கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான படங்களில் இந்த படமும் ஒன்று. இந்த படத்தோட பாடல்கள் இன்னைய வரைக்கும் 90s கிட்ஸ்களுக்கு ஃபேவரட்னே சொல்லலாம். அப்படி 90s கிட்ஸோட ஃபேவரட் படம் பார்த்தீங்கன்னா 7G rainbow colony. இந்த படத்தை selvaragavan இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு உயிர் கொடுக்கிற விதமாக யுவன் சங்கர் ராஜாவோட இசை ரொம்ப அழகாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் 7G rainbow colony போன்ற படங்களில் இடம்பெற்ற பாட்டு எப்போவுமே நம்ம காதுகளில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு மென்மையான பாடல்களை மக்கள்கிட்ட கொடுத்துருந்தாரு யுவன் சங்கர் ராஜா. செல்வராகவனும் இசையமைப்பாளராக யுவன் சங்கர் ராஜாவும் அவர் படத்தில் இசையமைக்கிறாருன்னா படம் கண்டிப்பாக ஹிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு ஆடியன்ஸ் நம்பிட்டு இருந்த காலம் அது. அப்படி ஆடியன்ஸ் அவங்க மேலே வச்ச நம்பிக்கையை கெடுக்காமல் பார்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ உள்ள 2K கிட்ஸ்க்கு செல்வராகவனை ஒரு இயக்குனராக தெரிஞ்சிருக்க வாய்ப்புகளுங்கிறது கம்மி தான். ஏன்னா சில வருடங்களாகவே அவர் இயக்குனராக எந்த படத்துலையுமே அவர் ஒர்க் பண்ணலை. டைரக்ஷனுக்கு கொஞ்ச நாளாக லீவ் விட்டுட்டு தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் நடிக்க போயிட்டார். பீஸ்ட்டு, நானே வருவன், சாணி காயிதம், ராயன் உள்பட பல படங்களில் நடிச்சிருக்காரு இவர். இவருடைய டைரக்ஷனுக்கு எந்த அளவுக்கு பேசப்பட்டாரோ அதே அளவுக்கு கொஞ்சம் கூட குறையாம அவரோட நடிப்பு திறமைக்கும் மக்கள்கிட்ட வெகுவாக பாராட்டு பெற்றவர் தான் selvaragavan. selvaragavan ரீசெண்டாக ஒரு மேடையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டைரக்ஷன் பண்ணுறதை விட நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் டைரக்ஷன் பண்ண தனுஷ் என்னை வச்சு டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. என்னதான் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் படத்தில் ஒவ்வொரு சீனும் ஷூட் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு தனுஷ் அவர்களை கொடுமைப்படுத்திருக்குன்னு எனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் டைரக்ஷனில் நான் நடிக்கிறேன்னா எந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணியிருப்பாருன்னு பாருங்கள். டைரக்டரோட கஷ்டத்தை சொல்லியிருந்தார் selvaragavan. இவருடைய படங்கள் எல்லாமே ஒரு மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கதைக்களமும் சரி, அந்த படத்தில் இடம்பெற்ற கேரக்டரும் சரி, இன்றளவும் பேசப்பட்டுட்டு இருக்கு மக்கள் மத்தியில். இவருடைய மாஸ்டர் பீஸ் படங்களை பார்ட் படமாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எவ்வளவோ எவ்வளவோ கெஞ்சியும் selvaragavan அவர்கள் நோன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் பார்ட்-2 ரிலீஸ் ஆக போகிறதா ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கார்த்தி கையில் வச்சிருக்க குழந்தை தனுஷா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்படி தனுஷ் நடித்து ஆயிரத்தில் ஒருவன் பார்ட்-2 மட்டும் ரிலீஸ் ஆனால் தமிழ் சினிமாவில் இந்த படம் ஒரு பெரிய மைல்கல்லாக பேசப்படும். ஆயிரத்தில் ஒருவன் பார்ட் 1 பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட கலவையான விமர்சனங்கள் மற்றும் தியேட்டரில் அந்த அளவுக்கு வசூல் தராமல் படம் ஃப்ளாப் ஆனிச்சுனே சொல்லலாம். selvaragavan படத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவர் படம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த கதையை மக்களுக்கு புரியும். இவர் ரெண்டாவது உலகநாயகனாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் பேசுவாங்க. கமலஹாசன் படங்கள் எப்படி அவர் ரிலீஸ் ஆகும்போது கமலஹாசன் அவருடைய படங்கள் ரிலீஸ் அப்போ மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஆதரவுங்கிறது இருக்காது. ஆனால் அதுவே ஒரு 10 வருஷம் இல்லை 15 வருஷம் கழித்து அந்த படத்தை எல்லாருமே கொண்டாட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் selvaragavan அவர்கள் எடுக்கிற படமும் அப்போதைக்கு மக்களுக்கு புரியாமல் இருந்தாலும் ஒரு 10 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் கழித்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கும். அதற்கு ஒரு பெஸ்ட்டு உதாரணம் தான் ஆயிரத்தில் ஒருவன். சில மாதத்துக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் அப்போவே கொண்டாட தவறிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க selvaragavan அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்த எல்லாருமே அவங்களோட கருத்தை பதிவிட்டாங்க. ஒரு நல்ல படத்தை மக்கள் கொண்டாட தவறுனது இல்லை, அது காலம் கடந்து சென்றாலும் மக்கள் அந்த படத்துக்கு ஆதரவுங்கிறது கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி இவரோட டைரக்ஷனில் வெளியான படம் தான் 7G rainbow colony. இந்த படம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ரெண்டாம் பாகத்தை தான் இப்போது selvaragavan எடுத்து முடிச்சிருக்காரு. இவ்வளோ சைலண்டாக ஒரு படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுத்து முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் சினிமா வட்டாரங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. நடிப்புக்கு டைரக்ஷனுக்கு கொஞ்ச நாளாக பாய் பாய் சொல்லிட்டு போனவர் இப்படி டக்குன்னு ஒரு படத்தோட பார்ட் 2 பாகத்தை எடுத்து முடிச்சிருக்கிறது தான் இப்போது ஹாட்டான டாப்பிக்காக போயிட்டுருக்கு. இனிமேல் செல்வராகவனோட ட்ரெண்ட் செட் படங்களை நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். மேலும் சினிமா பற்றின அப்டேட்டை தெரிஞ்சிக்க ஃபிலிம் டுடே சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.